அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும், குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 5க்குரிய சுக்கிரன் 5ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது இந்த தருணங்கள்ல மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்து, அது மட்டுமில்லாமல் கொடுக்கல் வாங்கலில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியையும் நிம்மதியையும் ஆத்ம பலத்தையும் தருவார் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அது மட்டும் இல்லாமல் 6இல் உள்ள புதன் விலகி 7ஆம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறாரு. இதனால் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதி ராசியை பார்வையிடுவதால் சுறுசுறுப்பும் புதிய சிந்தனைகளும் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். சாதாரண பேச்சு கூட வேறு வேறு அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பிரச்சனைகள் தரலாங்க. அதனால் யாரிடம் எது பேசுவதாக இருந்தாலும் தீர யோசித்து அதற்கு பிறகு பேசுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் ராகுவை பார்ப்பதால உடல்நிலையில கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாம சகோதர உறவுகள்ல கவனமாக இருப்பது அவசியங்க. காரணம், அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் அதிகம் யோசித்து சிந்தித்து ஒரு செயலை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 மாத காலங்கள் உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்க இருக்கீங்க. ஆக்கப்பூர்வமான யோசனைகள் உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஆனால் மற்றவர்களிடம் பழகும் போது கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்க இருக்கு. மற்றவர்களின் நலனுக்காக தன் நலனை பாராமல் உழைக்க இருக்கீங்க. எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியாமல் காரிய தாமதம் உண்டாகலாம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாங்க. வீண் வாக்குவாதத்தால் பகை உண்டாகலாம். பயணத்தில் தடங்கல்கள், வீண் செலவு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இருந்தாலும் நன்மைகளே உண்டாக இருக்கு என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே பணவரத்து இருக்கும், வாகன யோகம் உண்டு என்பதால அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இத்தருணங்கள்ல பெரியோர்களுடைய உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் மனதில் தைரியம் உண்டாக இருக்கு. எதிலும் தயக்கமோ பயமோ ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகள் கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு லாபம் தருவதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டுகளை பெற இருக்கீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதனால் உங்களுக்கு செயல் திறமை அதிகரிக்க இருக்கு. வாக்கு வன்மையால் லாபமும் அதிகரிக்க இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு பழைய பாக்கிகள் இருந்துச்சு அப்படின்னா அவை வசூலாக இருக்கு. அரசாங்க தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன்களை பெற்றுத்தரும். அதே போல் புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல மகர ராசினியர்களுக்கு அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 3 மாதங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுமூகமும் நிம்மதியும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குது. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்க இருக்கு. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குங்க. அதே போல நீண்ட நாட்களாக இருந்த குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியுங்க. கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை காணப்பட இருக்குது. கருத்து வேற்றுமை நீங்குங்க. குழந்தைகள் கல்விக்காக நீங்கள் பாடுபட வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் திறமையை கண்டு அவர்களை பாராட்ட இருக்கீங்க. உறவினர் வருகை இருக்குங்க. யாரிடம் பேசும் போதும் நிதானமாக பேசுவது நன்மை தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தரும். கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்குங்க. பயணங்களால் செலவு ஏற்பட இருக்கு. துணிச்சலுடன் எதிலும் ஈடுபட்டு காரிய வெற்றியை காண இருக்கீங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த விவசாய துறையினருக்கு அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயிகளுக்கு விளைச்சல் அதிகரிக்க இருக்கு. வங்கிகளிடமிருந்து கடன் கிடைக்குங்க. நீர்வரத்து நன்றாக இருப்பதால் விவசாயத்தில் உற்சாகமாக ஈடுபட இருக்கீங்க. புதிய குத்தகைகளில் லாபம் கிடைக்க இருக்கு. அதே போல கழனிகளை வாங்கி மகிழ இருக்கீங்க. சேமிப்புகள் உயர இருக்கு. பால் வியாபாரத்திலும் கால்நடைகளாலும் நன்மை உண்டாக இருக்குது. நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செலவுகள் ஏற்பட்டு பயணம் சுகம் கிடைக்கும். அதே போல புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படுங்க. வாகன வசதி உண்டாக இருக்கு. அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தருங்க. அதே போல எல்லா விதத்திலும் கவனம் தேவை. கிடைக்கும் வாய்ப்புகளுக்காக அயராது உழைத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியலில் உள்ளவர்களுக்கு தேவையான பண உதவி நிச்சயம் கிடைக்குங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்குங்க. இதிலும் நிதானம் தேவை. அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மேலிடத்தில் வரும் உத்தரவுகளை தாமதிக்காமல் செய்து முடிப்பது உங்களுக்கு நன்மை தருங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. அதே போல கல்வியில் நிச்சயம் முன்னேற்றம் உண்டாகுங்க. விளையாட்டில் கவனம் செலுத்துவீங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 மாத காலங்கள் குடும்பத்தில் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. நீங்கள் கவலை பயம் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. எல்லா விஷயத்திற்கும் மனசாட்சியை நம்புங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இதுவரை இருந்து வந்த மனக்கவலை நீங்க இருக்கு. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. தாயினுடைய உடல்நிலையில கவனம் அவசியங்க. குறிப்பாக திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாயிருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மகர ராசியை சேர்ந்த திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு லாபம் அதிகரிக்க இருக்கு. பணவரத்து என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருக்குங்க. பாக்கிகள் வசூலாக இருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்குங்க. சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்பட இருக்கு. உறவினர்கள் வருகை இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுக்கு திடீர் செலவுகள் உண்டாகலாம். காரியங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்படலாங்க. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. எந்த ஒரு காரியமும் வெற்றி அடைவதுடன் லாபம் கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. பணவரத்து அதிகரிக்குங்க. செயல்திறன் மேலோங்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் நல்ல முடிவுக்கு வர இருக்கு. வீடு வாகனங்களை வாங்கும் நிலை உருவாகுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயம், ரியல் எஸ்டேட் தொழில் லாபம் தரும். வியாபார வளர்ச்சிக்கு புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற்றம் பெற இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் உள்ள பணம் கைக்கு கிடைக்க இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி அல்லது வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மகர ராசினியர்களுக்கு இந்த அடுத்த 3 மாத காலங்கள் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்கி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.